உலக புகழ்பெற்ற யூடியூபர் அப்படி ஜட்ஜ் கேப்ரியோ மரணமடைந்துள்ளார். கோடிக்கணக்கான ரசிகர்கள் அதிர்ச்சியிலும் உள்ளனர். அதாவது Caught in Providence நிகழ்ச்சியால் உலகம் முழுவதும் பிரபலமான judge frank caprio காலமாகியுள்ளார். எண்பத்தெட்டு வயதில் அவர் அப்படி பாங்கிரியாடிக் புற்றுநோயுடன் நீண்ட காலம் போராடி உயிரிழந்துள்ளார். இந்த செய்தியை அவரது குடும்பம் மற்றும் அவரது சமூக ஊடக பக்கங்களும் உறுதிப்படுத்தின. அன்பு, தாழ்மை, மனிதர்களுடைய நல்ல மனிதன் மீதான நம்பிக்கை, இதுவே கேப்ரியோவின் தனித்துவம். நீதிமன்றத்தில் அவர் காட்டிய மனிதநேயம், நகைச்சுவை, கருணை ஆகியவை உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்தன. பலரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியவர். இறப்பதற்கு ஒரு நாள் முன்பே அவர் தனது சமூக ஊடகத்தில் வீடியோ பதிவு செய்து, என் உடல்நிலை சற்று மோசமடைந்துள்ளது, மீண்டும் மருத்துவமனையில் இருக்கிறேன், உங்களுடைய பிரார்த்தனைகள் எனக்கு வலிமை தரும் என்றும் கேட்டிருந்தார். உலகின் மிக கருணையுள்ள ஜட்ஜ் என அழைக்கப்பட்ட கேப்ரியோ தனது தீர்ப்புகளை எப்போதும் மனிதநேயம் மற்றும் புரிதலின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. அபராதம் கட்ட முடியாத ஏழை குடும்பங்களுக்கு உதவியது, ஊக்கமளித்த வார்த்தைகள் கூறியது போன்ற பல வீடியோக்கள் இணையத்தில் கோடிக்கணக்கான பார்வையாளர்களை சென்றடைந்தன. ரோட் ஐலண்ட் புரோவிடன்ஸில் பிறந்த அவர் பல தசாப்தங்கள் மாநகர ஜட்ஜாக பணியாற்றினார். பின்னர் அவரது நீதிமன்றம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியாக மாற்றப்பட்டு Caught in Providence இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை ஒளிபரப்பாகி பல எம்மி பரிசு பரிந்துரைகளையும் பெற்றது. நீதி என்றால் நியாயம் மட்டுமல்ல, அன்பும் சேர்ந்திருக்க வேண்டும் என்ற அவரது நம்பிக்கையை அந்த நிகழ்ச்சி வெளிப்படுத்தியது. தனது சட்ட பணியுடன் குடும்பத்திற்கு பெரும் முக்கியத்துவம் அளித்தவர். அன்பான கணவன், தந்தை, தாத்தா, பெரிய தாத்தா என பல பரிமாணங்களில் வாழ்ந்தார். ரோட் ஐலாந்து ஆளுநர் டான் மெகி அப்படி கேப்ரியோ எங்கள் மாநிலத்தின் உண்மையான பொக்கிஷம் என்று புகழ்ந்து அவருக்கு மரியாதை செலுத்திய மாநில கொடியை அரை கம்பத்தில் பறக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் கருணையுடன் நீதியை வழங்கிய ஜட்ஜ் கேப்ரியோவின் நினைவு என்றும் நிலைத்திருக்கும்.